வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கீரை சாதம், முருங்கைக்கீரை சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். அந்த அரிசி எடுத்து அதே கிளாஸில் கால் கிளாஸ் துவரம்பருப்பும் ஒரு ஸ்பூன் சிறுபருப்பும் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி வந்து 4 கிளாஸ் ஊற்றிருக்கேன். இதுக்கு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு 4 கிளாஸ் ஊற்றிருக்கேன். நீங்கள் அரிசி எந்த அரிசி வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு சின்ன துண்டு காயம், ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இதை நல்லா வேக வச்சு வச்சுருங்க. இதை க்ளோஸ் பண்ணி 4 விசில் இல்லை 5 விசில் வச்சுருங்க. சாதம் வெந்துட்டுருக்குதுங்க. இங்கே வந்து முருங்கைக்கீரையை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு குத்து, ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கேங்க. நான் அரிசி வந்து ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கேன். அதனால் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் போட்டிருக்கேன். நீங்கள் அரிசிக்கு தகுந்த அளவுக்கு முருங்கைக்கீரை போட்டுக்கோங்க. இங்கே வந்து மஞ்சள் பொடி, இது சாம்பார் பொடி, இது வந்து மிளகா வத்தல் பொடி, தனி மிளகா வத்தல் பொடி. அப்புறம் இங்கே சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 6 இது பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மிளகா வத்தலை கிள்ளி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு காயம், இங்கே ஒரு சின்ன சைஸ் தக்காளியை வந்து பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். இங்கே சட்டியில் வந்து எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கடுகு பொரிஞ்ச உடனே ஜீரகம், ஜீரகம் பொரிஞ்ச உடனே காயம், கருவேப்பிலை, கிள்ளி வச்ச மிளகா வத்தல் எல்லாத்தையும் வறுத்துக்கோங்க லேசாக. அப்புறம் வெங்காயம், பூண்டு தட்டி வச்சுருக்கேன் 1 2 அதையும் அதில் போட்டுருவேன். நல்லா வதக்கணும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும். பூண்டு போட மறக்காதீங்க. ஏன்னா முருங்கைக்கீரை வந்து வாய்வு, அதனால் பூண்டு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வாய்வு அடிக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ தக்காளி பொடி அரிஞ்சு வச்சுருக்க தக்காளி அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. தக்காளி மசிய வந்துருச்சுங்க. இப்போ மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சாம்பார் பொடி இந்த மூணையும் போடுறேன். நீங்கள் வந்து இந்த சாம்பார் பொடி பிடிக்கலைன்னா உங்களுக்கு என்ன மசால் பொடி பிடிக்குமோ அதை போட்டுக்கலாம். எந்த பொடி வேணாலும் போட்டுக்கலாம் நீங்கள். இதை போட்டு ஒரு வதக்கு லேசாக வதக்கிட்டு முருங்கைக்கீரைக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு ஊற்றிருக்கேன் தண்ணி. இது நல்லா கொதிக்க விட்டு முருங்கைக்கீரையை போட்டுருங்க.
நல்லா கொதிச்சுட்டுங்க. இப்போது முருங்கைக்கீரையை போட்டுருங்க. போட்டு கிண்டி விட்டு அதுக்கு தேவையான நம்ம சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பை வந்து அதில் போட்டுருங்க. உப்பும் போட்டுட்டேங்க. நல்லா வேகட்டும், மூடி வச்சுருங்க. சாதம் ரெடி ஆகிட்டு திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு. சாதத்தை வந்து இப்படி நல்லா கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கோங்க. ஏன்னா இது வந்து நம்ம கொஞ்சம் சாம்பார் சாதம் மாதிரி கொஞ்சம் குழைவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ இது வெந்துடுச்சான்னு பார்ப்போம். கீரையும் வெந்துடுச்சு. இப்போ இதை தூக்கி சாதத்தில் ஊற்றிடலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. இந்த மாதிரி இருக்கும். இது உடனே இப்போ உடனே சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆகிட்டுனா இறுகிரும். அதனால் நீங்கள் கொஞ்சம் வெந்நீர் சூடு பண்ணி இதில் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எப்படி எந்த அளவுக்கு குழைவாக இருக்கணுங்கிறத பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வெந்நீர் ஊற்றி சாப்பிட்டுக்கோங்க. இதில் வந்து நான் வந்து சாம்பார் பொடி போட்டிருக்கேன். உங்களுக்கு அதுக்கு பதிலாக வேறு என்ன மசால் பொடி பிடிக்குமோ அதை போட்டு பண்ணிக்கோங்க. விருப்பப்பட்டால் இப்போ இதில் வந்து தேங்காய் எண்ணெயோ இல்லைன்னா நெய்யோ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். வேணும்னா ஊற்றிக்கலாம். இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.